நடிகை ரேவதி. என்னுடைய இயற்பெயர் ஆசா கேளுண்ணி. நான் ஜூலை 8, 1966 அன்று கேரளாவின் கொச்சியில் பிறந்தேன். ஒரு இராணுவ அதிகாரிக்கு மகளாக பிறந்ததால் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் என் குழந்தை பருவம் கழிந்தது. பரதநாட்டியத்தில் எனக்கு ஆர்வம் அதிகம். 1983ஆம் ஆண்டு நான் டென்னிஸ் விளையாடிக் கொண்டிருந்த போது இயக்குனர் பாரதி ராஜா என்னை சந்தித்தது என் திரை வாழ்வுக்கு வித்திட்டது. அவரே எனக்கு ரேவதி என்று பெயர் சூட்டினார். மண் வாசனை திரைப்படத்தில் ஒரு கிராமத்து பெண்ணாக நான் அறிமுகமானேன். நடிப்பில் நான் புதியவளாக இருந்ததால் படப்பிடிப்பில் பல சவால்களை சந்தித்தேன். இருப்பினும் அந்த படம் மாபெரும் வெற்றி பெற்றது. 1980களில் நான் தமிழ் சினிமாவின் முன்னணி கதாநாயகிகளில் ஒருவராக வலம் வந்தேன். கிளாமருக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நடிப்பு திறனுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்தேன். வைதேகி காத்திருந்தால், ஆண்பாவம், மௌனராகம், புன்னகை மன்னன் என என்னுடைய வெற்றி பயணத்தின் போது ஒளிப்பதிவாளர் சுரேஷ் சந்திரமேனனை திருமணம் செய்து கொண்டேன். 90களில் நான் தமிழ், தெலுங்கு, மலையாளம், இந்தி என பல மொழி படங்களில் நடித்தேன். 2000 ஆண்டிற்கு பிறகு என் கவனம் நடிப்பை தாண்டி இயக்கத்தின் பக்கம் திரும்பியது. இந்த சமயத்தில் என் தனிப்பட்ட வாழ்க்கையில் சில சவால்களை சந்தித்தேன். 2002ஆம் ஆண்டு கணவரிடம் இருந்து பிரிந்து வாழத் தொடங்கினேன். 2013ஆம் ஆண்டு அதிகாரப்பூர்வமாக விவாகரத்து பெற்றேன். நான் இயக்கிய முதல் ஆங்கில திரைப்படம் மித்ர my friend. இந்த படம் சிறந்த ஆங்கில மொழி படத்திற்கான தேசிய விருதை வென்றது. 2013ஆம் ஆண்டில் 48வது வயதில் வாடகை தாய்முறை மூலம் நான் என் மகள் மகிக்கு தாயானேன். இது என் வாழ்க்கையின் மிகச்சிறந்த முடிவுகளில் ஒன்றாக கருதுகிறேன். தற்போது நான் குணச்சித்திர வேடங்களில் நடித்து புதிய முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளேன். ஒரு கலைஞராக என் கடைசி மூச்சு வரை சினிமாவுடன் பயணிப்பதே என் விருப்பம். இந்த நீண்ட பயணத்தில் என் ரசிகர்கள் என் மீது வைத்த அன்பிற்கு நான் எப்போதும் நன்றி கடன் பட்டுள்ளேன். நன்றி.